ஊடகங்கள் இதெல்லாம் போடவே மாட்டான், எல்லாம் புரோக்கர் ஊடகங்கள். அந்த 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 பெண்ணை போகும்போது அடிப்பான், வரும்போது அடிப்பாங்க. மனநோயாளியை போல நடந்திருக்காங்க வீட்டில். ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பொண்ணு சித்திரவதைப்பட்டிருக்கு. 6 மாதமாக ஏன் நீங்கள் அனுப்பலை? இப்போ வீடியோ போடுகிற 3 பேருமே அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மாட்ட அனுப்பியிருக்கலாம்ல. வெத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி இப்போ 2 லட்சம் ரூபா நிரப்பப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு சம்பளமே கொடுக்கப்படவில்லை. மகளிர் ஆணையம் இதில் தலையிடலை, மனித உரிமை ஆணையம் தலையிடலை. ஒரே விஷயம், ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஈசிஆர்ல ஒரு ரெசார்ட்ல இருக்காங்க, எல்லாம் தெரியும். ஆளுங்கட்சி எம்எல்ஏ வீட்டுக்கு எப்படி போலீஸ் போகும்? திமுக தொண்டனே கொத்தடிமையாக தான் இருக்கான், அதிமுக தொண்டனும் கொத்தடிமையாக தான் இருக்கான், துரைமுருகனே கொத்தடிமை தான், ஏவா வேலுவே கொத்தடிமை தான். பதவி இருக்கிற திமிர். கருணாநிதிக்கு அதே தான், சின்ன கருணாநிதிக்கு அதே கதை தான். இந்த பெண்ணுக்கு யார் கேட்க போறான்? இந்த ஜாதிக்காரனும் வரமாட்டான். அவனும் இப்போ கட்ட பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கான், காசை கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவான்.
vtamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பலதரப்பட்ட மக்கள் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியை பற்றி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் நடந்த அந்த கொடுமை. இன்னைக்கு அந்த மருமகள் மெர்லின்ன்றவங்க ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் மேலே எந்த பழியும் இல்லை, இது வீண் பழி சுமத்துறாங்க, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, உனக்கு ஏதாவது வேணும்னா இந்த அக்காவை கேட்டிருக்கலாமே அப்படின்னு குறிப்பிட்றாங்க. என்ன நடந்தது? அவங்க இதை ஏன் முன்வைக்கணும்?
இல்லை, கருணாநிதியுடைய மருமகளும் ஒரு ஆடியோ போட்டிருக்காங்க, மகனும் ஒரு ஆடியோ போட்டிருக்காங்க. 2 ஆடியோக்களும் காவல்துறை வழக்கு பதிவு செய்து 5 பிரிவுகளை வழக்கு பதிவு செய்து காவல்துறை இவர்களை இப்பொழுது தேடப்படுகிற குற்றவாளி. இப்பொழுது கணவன் மனைவி 2 பேருமே, கணவன் மனைவி மாமனார் எம்எல்ஏ கருணாநிதி உட்பட அத்தனை பேருமே இப்போது களத்துக்கு வந்திருக்காங்க.
கருணாநிதி
என் மகனோடு நான் 7 வருஷமாக குடித்தனம் போயிட்டார், எனக்கு தொடர்பு இல்லைங்கிறாரு. 6 மாத காலமாக இந்த பெண் அவங்க வீட்டில் வேலைக்கு சேர்ந்துருக்கு. 2 லட்சம் ரூபாய்க்கு
அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அக்ரிமெண்ட்டு, அதாவது இப்போ வெத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி இப்போ 2 லட்ச ரூபா நிரப்பப்பட்டிருக்கு. இவ்வளோ புகார் இப்போ வருது. 6 மாத காலமாகவே அந்த பெண் வேலை செய்வதற்கு விருப்பம் இல்லாமல் தன்னை தன்னுடைய பெற்றோர்கிட்ட அனுப்பிடுங்கன்னு சொல்லி இந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த அந்த வேலைக்கார பெண் 6 மாதம் போராடி இருக்கான். 6 மாதமாக ஏன் நீங்கள் அனுப்பலை? இப்போ வீடியோ போடுகிற 3 பேருமே அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மாட்ட அனுப்பியிருக்கலாம்ல. அந்த பெண் பெங்களூரில் வேலை செய்கிறான்னு தான் அவங்க பெற்றோருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த பெண்ணுடைய உடம்புல 10க்கு மேற்பட்ட தழும்பு இருக்குது, காய தழும்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் அவங்க எந்த சித்திரவதை பண்ணலை. பிறந்தநாள் கேக்கு வெட்டியிருக்காங்க, புது உடை எல்லாம் இப்படி இருந்தால் எதுக்கு அந்த பெண்ணுடைய உடம்புல எதுக்கு இத்தனை தழும்புகள் வருது? நீங்கள் அந்த பெண்ணை ஒரு தரகர் மூலம் 50,000 ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு வேலைக்கு வச்சுருக்காங்க. வச்சுட்டு தான் அவங்க 2 லட்ச ரூபாய்க்கு வெத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அப்போ 6 மாத காலமாக அந்த பெண்ணுக்கு சம்பளமே கொடுக்கப்படவில்லை. அந்த பெண்ணை முதல் வேலைக்கு சேர்ந்து 10 நாளே என் வீட்டு விட்டு வெளியே போகிறேங்கிறான், வேலை செய்ய முடியலன்னு. ஆனால் 6 மாதமாக அடைத்து வைத்து வேலை செஞ்சுருக்கீங்க, அதுதான் எவ்வளோ சித்திரவதை.
திருமதி மெர்லின் அவர்கள் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, ஒரு என்னோட குடும்பத்தில் ஒன்று ஒருவளாக தானே பார்த்தேன் அப்படின்னு குறிப்பிட்றாங்க.
அப்போ எப்படி இப்போ 10 தழும்பு எப்படி வந்தது? குடும்பத்தில் ஒருவராக பார்க்கப்பட்ட பெண்ணுக்கு 10 தழும்பு எப்படி வந்தது? அதையும் சொல்லணுமா இல்லையா? மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கவே இல்லை. நீங்கள் இப்போ ஊசியை வச்சு குத்து அந்த பொண்ணு சொல்லுது.
இல்லை, ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவியர் பண்ணுறாங்க.
இல்லை, அது எல்லா வீடுகளும் இப்படி தாங்க நடக்குது. எல்லா வீடுகளிலுமே வேலைக்கார பட்டியலின பெண்களுக்கு இதுதான் நடக்குது. யாரும் கேட்கறது இல்லை. அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு பின்னணியும் இல்லை. இப்போ நல்ல வேளை அந்த பெண் உயிரோட வீடு போய் சேர்ந்துருக்கு. இல்லைன்னா நீங்கள் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டு அனாதை பணமாக போயிடும். அதுக்கு 2 லட்ச ரூபா தான். இப்போவே வந்து கள்ளக்குறிச்சியில் அந்த பட்டியலின பெண்ணுடைய வீட்டுக்கு பேரம் பேசுறதுக்கு ஆட்கள் அந்த பெண்ணை வெளியில் விடலை. இப்போ பல்லாவரம் ஸ்டேஷன்லேயும் மகளிர் காவல் நிலையத்துலேயும் அந்த பேரம் தொடருது. இது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வீட்டு வேலை செய்கிற நீங்கள் பட்டியலின பெண்களுக்கு அனைவருக்கும் நேர்ந்த கதி இதுதான். இது வரைக்கும் நீங்கள் மகளிர் ஆணையம் இதில் தலையிடலை, மனித உரிமை ஆணையம் தலையிடலை. நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பெண்கள் உடனே களத்தில் குதிப்பாங்க. இந்த பட்டியலின பெண்களுக்கு சிபிஐயும் அல்ல, சிபிஎம்மும் அல்ல, சிபிஎம்எல்லும் அல்ல. அப்போது ஒரே விஷயம், ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ. தினத்தந்தி பேப்பரில் எம்எல்ஏ பெயர் போடப்படவில்லை.
நீங்கள் தினத்தந்தி விசுவாசம், தினத்தந்தி விசுவாசம். 100 கோடி ரூபாய் அரசு விளம்பரமாக வாங்குறாங்க வருஷத்துக்கு. அந்த நன்றி கடனுக்காக தினத்தந்தி கூட நீங்கள் தினமலரில் தான் விழாவாரிய பேரோடு எழுதப்பட்டிருக்க தவிர முந்தா நாள் வந்த தினத்தந்தியில் சட்டமன்ற உறுப்பினர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அப்போது இது அத்தனையுமே எம்எல்ஏ உடைய அதிகார மையம். எம்எல்ஏ எப்படி அவர் எம்எல்ஏ ஆனார்னா, இங்கே பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய நித்யா கலைஞர் மரணம் அடைகிற பொழுது கூடவே இருந்து அவருக்கு பணிவிடை செய்த 24 மணி நேரமும் பணிவிடை செய்த நித்யாவுடைய ரெக்கமெண்டேஷன் தான் கருணாநிதிக்கு பல்லாவரம் சீட்டு கிடைச்சிருக்கு. கருணாநிதி குடும்பம் மிக நெருக்கமான நித்யா.
யார் சார் அவங்க நித்தியா?
நித்யா யாருன்னு கேட்டால், கருணாநிதி மரணமடைகிற பொழுது 5 வருட காலம் அவர், நீங்கள் 5 வருடம் இல்லை 10 வருட காலம், 2006 அவர் மரணமடைகிற 10 வருட காலம் கருணாநிதி உடனிருந்து பார்த்து கொண்ட ஒரு ஆண் நர்ஸ். 24 மணி நேரம் கூடவே இருப்பான்.
என்ன உறவு கருணாநிதி அவங்களுக்கும் இவங்களுக்கும்?
உறவுலாம் ஒன்றும் இல்லை. அவர் அருந்ததியர் நித்யா, இவர் இசை வேளாளர். என்ன உறவு இருக்க போகுது? உறவெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் வந்து கருணாநிதியை கூட இருந்து பார்த்து கொண்ட ஒரு ஆண் உதவியாளர். நீங்கள் இயற்கை உபாதைகள் போனாலும் கூட அதை கூட சுத்தம் செய்து, நீங்கள் ஒரு நித்யாவுடைய சகோதரன் கல்யாணம் பல்லாவரத்தில் நடந்தது. தற்செயலாக பத்திரிகையாளர் முறையில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு 7-8 வருஷத்துக்கு முந்தி. அப்போது ஸ்டாலின் சொல்கிறாரு, என்னுடைய தகப்பனாருக்கு என்னால் அருகிலிருந்து பணிவிடை செய்ய முடியவில்லை, என்னுடைய தாய் அருகிலிருந்து பணிவிடை செய்ய முடியவில்லை, சகோதரி அருகிலிருந்து பணிவிடை செய்ய முடியவில்லை. ஆனால் நித்யா அருகிலிருந்து சொந்த சகோதர கல்யாணத்துக்கு கூட வர முடியாமல் என்னுடைய தகப்பனை பார்த்துக்கிறாரு. நீங்கள் ஸ்டாலின் சொன்னது. அப்படி நெருக்கமான நித்யாவால் அடையாளம் காணப்பட்டு பல்லாவரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டவர்.
உறுப்பினர் அவங்க.
அந்த தைரியம்தான், வேற ஒன்றும் இல்லை. கருணாநிதியை பொறுத்தவரை 7 வருஷம் மகனோட தனி குடித்தனம் மட்டும் பேசவே இல்லைன்னா 7 வருட காலமாக தொடர்பே இல்லாத ஒருவர் எப்படி இந்த வேலைக்காரி விஷயத்தில் மட்டும் தலையிடுறாரு? காவல் நிலையத்துக்கு கூட சொல்லியிருக்காரு, கள்ளக்குறிச்சி இருக்கிற கட்சிக்காரங்க கூட சொல்லியிருக்காரு. கட்சிக்காரங்க இப்போ பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு கண்டன அறிக்கை ஏதாவது விட்டாரா ஸ்டாலின்?
கள்ளக்குறிச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. என்னுடைய மகனுக்கு எனக்கு தொடர்பு இல்லை, அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கு தான் அறிக்கை.
என்னுடைய
இல்லை, நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேட்குறேன், ஏதாவது கண்டனம்?
இல்லை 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 எதுவுமே இல்லை.
அவர் கட்சியை சார்ந்தவர், ஒரு தமிழ நாடு முழு
நீங்கள் திமுக காரன் எல்லாத்துக்கும் கருத்து போடுவான் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில். இது கருத்தே வள்ளியே.
இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இது பரவி இருக்கிற செய்தி ஒன்று.
ஆ ஆ
இது முதலமைச்சருக்கு காதுக்கு போயிருக்கும் இல்லையா?
அது எப்படி போகாமல் இருக்கும்? முதலமைச்சர் என்ன வெளிநாட்டில் இருக்கார்? வெளிநாட்டில் இருந்தால் கூட தகவல் போயிருக்குமே. தன்னுடைய கட்சிக்கார எல்லா 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அத்தனை பேருமே இது போன்ற பட்டியலின பெண்களை வேலைக்கு வச்சுருந்தா இப்படி தான் நடத்துவான். இதுதான் ஒரு உதாரணம்.
இப்போது காவல்துறையில் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா?
நீதியே கிடைக்காது. என்னென்னா அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து ஊர் தலைவர் கட்டுப்பாட்டில் நீங்கள் இப்போ அந்த குடும்பம் இருக்குது. இந்த குடும்பம் வழக்கை வாபஸ் வாங்கிட்டு சமரசமாக போவதற்கான பேச்சுவார்த்தை துவங்கி விட்டது. அந்த குடும்பம் வந்து அந்த ஊர் தலைவர் பேச்சை மீறி எதுவும் செய்யாது. அந்த ஊர் தலைவர் திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். அப்புறம் எப்படி புகார் வரும்? நீதிமன்றம் எப்படி வழக்கு தொடுக்கும்? எப்படி எஃப்ஐஆர் போடுவாங்க? எப்படி கைது பண்ணுவாங்க? எப்படி விசாரிப்பாங்க? எப்படி சார்ஜ் ஷீட் போடுவாங்க? குற்றப்பத்திரிகை எதுவுமே நடக்காது. பல பட்டியலின பெண்கள் உடைய வாழ்க்கை இப்படித்தான். காரணம், நம்ம அந்த வாச்சாத்தி பெண்களை இப்போ பார்த்தோம்னா அதே கதை தான். இந்த பெண் நீங்கள் உடல் பலவீனமான நிலைமையில் இருக்கிற காரணத்தினால இந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படவில்லை. அது ஒன்று தான் நம்ம ஆறுதல். அந்த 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 பெண்ணை போகும்போது அடிப்பான், வரும்போது அடிப்பாங்க. மனநோயாளியை போல நடந்திருக்காங்க வீட்டில்.
இல்லை, 6 மாத காலம் அந்த பெண் வந்து சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க.
ஆ ஆ
அவங்க தாய் தந்தையெல்லாம் வந்து பார்க்கலையா அந்த நாட்களில்?
இல்லை, அவங்க என்னன்னா, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம், பெங்களூருக்கு வாங்கன்னு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏன் உங்கள் பொண்ணை வாங்கின பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு போங்கன்னு இருக்காங்க. அவங்களால பணம் புரட்ட முடியல. அந்த பணத்தை வாங்கிட்டு போய் ஏதோ வீடு, ஓலை வீடு, சாலை வீடு இருந்திருக்கு, அதை சீரமைச்சிருக்காங்க. பணம் புரட்ட முடியல, பணம் புரட்ட முடியல. சரி, வேலை பார்த்து 15,000 ரூபா 50,000 வாங்கியிருக்காங்க. 6 மாதமாக அது 70,000 ஆயிருக்கும். இல்லை 2 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கேன்.
இல்லை, அந்த பொண்ணை படிக்க வைக்கிறதுக்காக தான் நான் கூட்டுன்னு வந்தேன் அப்படின்னு கூறப்படுது.
என்ன என்ன படிக்க வைக்க போகிறாங்க? அதாவது நீட்டில் படிக்க வச்சு டாக்டராக போகிறேன்னு சொல்கிறாங்க. அடிபட்டு டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணுறதுக்கே போலியே, அப்புறம் எங்கே டாக்டராக போகிறாங்க? அந்த பொண்ணு ஏமாற்றப்பட்டிருக்கா, அந்த குடும்பம் ஏமாற்றப்பட்டிருக்கு. அவர் ஒரு தரகர் நடுவில் இருந்திருக்கா, அவர் 10,000 வாங்கிட்டு போயிட்டான். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம் நீங்கள் 6 மாதத்துக்குள்ள வேலை செஞ்சு கழிஞ்சு போச்சு.
இன்னும் 15,000 ரூபா 16,000 ரூபா சம்பளம் அந்த பிள்ளைக்கு பேசியிருக்காங்க, அது கொடுக்கல. ஆனால் வெத்து பத்திரத்தில் 2 லட்ச ரூபா எழுதிட்டாங்க. 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்களா, கையெழுத்து போட்டிருக்கீங்களா? இல்லை, நான் பணம் 50,000 தான் வாங்கினேன், வெத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கினீங்கன்னு சொல்கிறாங்க. 50,000 தான் எழுதுவோம் அப்படின்னு சொன்னதுனால கையெழுத்து போட்டேன். இதில் எவ்வளோ எழுதியிருக்கு இப்போ?
2 லட்சம்.
2 லட்ச ரூபா. அப்போ 2 லட்ச ரூபாய் பிள்ளை விற்றுட்டீங்களா, வாங்கிட்டீங்களா? அடுத்த கேள்வி வருதா இல்லையா?
கருணாநிதியோட மருமகள் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, மகனும் பண்ணுறாங்க. இப்போ காவல்துறைக்கு அவங்க இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியாதா?
ஈசிஆரில் ஒரு ரெசார்ட்டில் இருக்காங்க, எல்லாம் தெரியும். ஈசிஆரில் ஒரு ரெசார்ட்டில் இருக்காங்க. ஆளுங்கட்சி எம்எல்ஏ வீட்டுக்கு எப்படி போலீஸ் போகும்? போலீஸ் போகாது. நீங்கள் நியாயம் அது எப்படி நீங்கள் கருணாநிதி எம்எல்ஏ வீட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்?
ஒரு ஏழை பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்ல.
வழக்கு வாபஸ் வாங்கிட்டா வழக்கு முடிஞ்சுது. 2 லட்ச ரூபா கொடுத்தாச்சுன்னா வழக்கு வாபஸ். புகார் கொடுத்தவங்களே புகாரை வாங்கிடுவாங்க. அப்போ உடம்புல இருக்கிற அந்த தழும்பெல்லாம் 10க்கு 12 தழும்பு இருக்குது. அதே காயாகி அதே ஆறி இருக்குது, மருந்தே போடலை. அப்போது 6 மாத காலமாக இது விசாரிக்கப்படணும். 6 மாத காலம் 180 நாள். 180 நாள் அந்த பொண்ணு எப்படி சித்திரவதைப்பட்டதுன்னு ஒரு குற்றப்பத்திரிகை தயார் பண்ணால நீங்கள் 1800 பக்கம் வரும். ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பொண்ணு சித்திரவதைப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் இனிமேல் எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காற்றில் பறக்க விடப்படும். இது தமிழ்நாடு முழுக்க இது போன்ற பட்டியலின பெண்கள் பாதிக்கப்படுவது, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவது, கொலை செய்யப்படுவது, மாடியிலிருந்து கீழே தள்ளி விடுவது, இதுதான். இந்த பெண்கள் எதுக்கு வர்றாங்கன்னா, வீட்டு வேலை செய்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, குழந்தை பராமரிப்பதற்கு, கார் கழுவுறதுக்கு, தோட்டத்துக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு, பண்ணை வீட்டில் இந்த வேலைக்கு தான் வர்றாங்க. நீங்கள் இதுக்கு 24 மணி நேரம் வேலை செய்யணும்.
திரு கருணாநிதி மருமகளும் சரி, இவங்க 6 மாத காலம் அந்த பொண்ணு ஒரு சித்திரவதைப்படுத்தினாங்க. அதுவே ஒரு வழக்கு. அதை விட்டுட்டாலும் கொத்தடிமையாக ஒரு பேரமே அங்கே பேசியிருக்காங்களா, அது பெரிய வழக்கு இல்லையா? அது ஒரு கொத்தடிமை. இந்த திராவிடம் வந்து கொத்தடிமைலாம் கிடையவே கிடையாது. நம்ம குறிப்பாக இந்த செங்கல் சூளை இதெல்லாம் அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களாம் கொத்தடிமையாக பணக்கார வர்க்கம் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த கலாச்சாரம் மாறிடுச்சு, இப்போ யாருமே கொத்தடிமை இல்லை அப்படின்னு 2 பேருமே திராவிடர் ஆட்சியில் 2 பேருமே சொன்னாங்க. இப்போ இது மாதிரி பல பெண்கள், பட்டினத்தோர் பெண்கள்லாம் இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறதா தகவல் வருது.
திமுக தொண்டனே கொத்தடிமையாக தான் இருக்கான், அதிமுக தொண்டனும் கொத்தடிமையாக தான் இருக்கான். நீ பட்டியலின மக்கள் மூலமாக கொத்தடிமையாக இருக்காங்க. அதிமுக திமுக 2 கட்சிகள் இருக்கக்கூடிய அந்த தொண்டனே கொத்தடிமை தான். துரைமுருகனே கொத்தடிமை தான், ஏவா வேலுவே கொத்தடிமை தான். நீங்கள் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு MBA PhD பண்ணி ஒரு உலக வங்கியில் துணைத் தலைவராக இருந்து லட்சம் கோடிகளில் சம்பளம் வாங்கினவர்.
அவர் நீங்கள் இந்த நிதியமைச்சர் துறைக்கு தகுதி இல்லை, அவர் கடைசி துறையான தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு தூக்கி அடிக்கிறாங்க. அப்போது இதில் என்ன நியாயம் இருக்கும்? எந்த தகுதியும் இல்லாத பிடிஆர் பழனிவேல்ராஜன் எப்படி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக போட்டீங்க? ஒரு தகுதி இருந்துங்கிறதால ஃபைனான்ஸ் மினிஸ்டராக போட்டீங்க. அப்போது தனக்கு அவர் உடன்பட மறுக்கிறார், அதனால் அவருக்கு தகுதி இல்லாமல் போயிடுது. கொத்தடிமையாக இல்லை, அதனால் அவர் விரட்டப்படுகிறார். இதுதான் திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே, இரண்டு திராவிட கட்சிகளுமே அங்கே இருக்கிற தொண்டனே கொத்தடிமையாக தான் இருக்கான். பட்டியலின பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா வீடுகள்லையும் வீட்டு வேலைக்கார பெண்கள் பட்டியல். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாளி பொண்ணு பட்டு புடவை பட்டு சட்டை கட்டியிருக்கோம், இது பழைய துணி கட்டியிருக்கும். நம்ம காரில் நீங்கள் மார்க்கெட்டுக்கு வரதெல்லாம் பார்த்துருக்கேன், ஷாப்பிங் வர்றதை பார்த்துருக்கேன், எல்லா இடங்களையும் பார்க்கலாம். சென்னையில் பெருநகரங்களில் நீங்கள் ஷாப்பிங் மாலில் இப்போ பை தூக்குறதுக்கு, தண்ணி பாட்டில் தூக்குறதுக்கு, ஹாட் பாக்ஸ் தூக்குறதுக்கு, நீங்கள் பழைய துணி, பழைய சாரி, வாரப்படாத தலை, குளிக்காத உடம்பு, இப்படி பல வேலைக்கார பெண்கள் வர்றதை நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். ஷாப்பிங் மாலில் காரில் உட்காந்துருக்கணும், இவங்க ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வருவாங்க, அந்த பொருளை தூக்கி கொடுத்து காரில் வைக்கணும். இது கொத்தடிமையை விட கொடுமை. ஆனால் எந்த சட்டமும் வழக்கும் பதிவாகப்பட மாட்டாது. நீங்கள் போலீஸ் உயரதிகாரி வீட்டில் நீங்கள் இடைநிலை கடைநிலை காவலர் போய் நீங்கள் வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, ஆர்டர்லி, அது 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 அதை விட மோசமாக இருக்கும். அவன் காவல்துறை வேலைக்கு வந்தானா, உயரதிகாரி வீட்டில் வீட்டு வேலைக்கு வந்தானா? எல்லாம் திராவிடு தான், திராவிட மாடல். வீட்டு சுத்தம் பண்ணணும், வீட்டை பெருக்கணும், சமையல் செய்யணும். காவல்துறை தேர்வு செய்யப்பட்டு காவல்துறை பணிக்கு வந்த ஒரு காவலன் உயரதிகாரி வீட்டில் என்ன வேலை பார்க்குறான்? ஆர்டர்லேயே வேலை பார்க்குறான். நம்ம இது பார்க்குறோமா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற ஒரு அதிகாரியுடைய மனைவி டெல்லியில் IAS officer. இங்கேருந்த ஒரு ஆர்டர்லி தன்னுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து டெல்லியில் போய் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஊடகங்கள் இதெல்லாம் போடவே மாட்டான், எல்லாம் புரோக்கர் ஊடகங்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கான்ட்ரவர்சி போடுறது தின மலர், தினகரன் தான், தின டெய்லி பேப்பரில். இவங்க இந்த செய்தியை போட மாட்டான். இதுதான் நீங்கள் பட்டியலின பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பட்டியலின ஆணாக இருந்தாலும் சரி, பணியாளராக எம்எல்ஏ வீட்லேயோ எம்பி வீட்லேயோ இல்லை வசதி படைத்தவர் வீட்டில் வேலை பார்ப்பவனுடைய நிலைமை இதுதான். கடலூரில் ரமேஷ் நாடாளுமன்ற உறுப்பினர், அங்கே வேலை பார்த்த வாயில் காவலாளி அடித்து கொல்லப்பட்டான். திருட்டு வழக்கில் எம்பி எப்படி விசாரிக்கலாம்? காவல்துறை இருக்க கொடுத்தா அவன் 3 கிலோ முந்திரி பருப்பத்துக்கு வழக்கு போட்டு போக போகிறான். அவனை ரிமாண்ட் பண்ணு, அவனை அடிச்சே கொண்டு இருக்கான். அப்போ என்ன திமிருன்னு கேட்டிங்கன்னா பதவி இருக்கிற திமிர், பதவி இருக்கிற அகங்காரம். கருணாநிதிக்கும் அதே தான், சின்ன கருணாநிதிக்கும் அதே கதை தான். இந்த பெண்ணுக்கு யார் கேட்க போகிறா? எந்த பாதுகாப்பு இருக்குது? சட்ட பாதுகாப்பு இல்லை, சமூக பாதுகாப்பு இல்லை. அந்த ஜாதிக்காரனும் வரமாட்டான். அவனும் இப்போ கட்ட பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்கான், காசை கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவான். இந்த வழக்கு அடுத்த வாரம் நீர்த்து போகும், பூர்த்து போகும், எதுவுமே இருக்காது. வழக்கே வாபஸ் வாங்கப்படும். வழக்கு வாபஸ் வாங்கின பிறகு மகளிர் ஆணையம், மனித உரிமை ஆணையம், மகளிர் போராட்ட குழு, எதுவும் நீங்கள் நீதிமன்றம் எப்படி இந்த வழக்கு எடுக்கும்? வழக்கு கொடுத்தா தானே வழக்கு எடுக்கும். வழக்கு கொடுக்கறக்கே வாபஸ் வாங்கிட்டு போயிட்டா வழக்கை யார் நடத்துவா? இதுதான். ஆக கருணாநிதி மருமகளும் மருமகனும் அடுத்த வாரம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த புகார் கண்டிப்பாக வாபஸ் வாங்கப்படும். இப்போ வாபஸ் வாங்கப்படுவதற்கான கட்டை பஞ்சாயத்து, ஈரமே இல்லாத மட்டை பஞ்சாயத்து நடந்துட்டுருக்கு.
திமுக கூட்டணியில் இருக்கிற தொல் thirumavalavan அவர்களும் இதை கேட்பார் இல்லையா?
இல்லைங்க, அதாவது ஆமாம் ஆமாம்,
ஒரு அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு ஒரு போராட்டமாவது நடத்துவார் இல்லையா? ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
இல்லை இதுக்கு அறிக்கை விட்டுருக்காரு, கேட்டிருக்காரு, அவர் அதில் தலையிடணும். ஆனால் நீங்கள் நிறைய தமிழ்நாடு முழுக்க இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு
தேர்தல் நேரம், இதுக்கு நீதி கண்டிப்பாக கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இல்லை நீதியே கிடைக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பல பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைத்ததாக எந்த வரலாறு இல்லை. வாச்சாத்தியில் அந்த பட்டியலின மக்கள் ஏறக்குறைய 25 கால் நூற்றாண்டு காலம் அது சிபிஎம் சண்முகம் போராடினதுனால நீதி கிடைச்சிது. நீங்கள் இந்த சகோதரிக்கு போராடுவதற்கு நீங்கள் எந்த சண்முகம் இல்லை, எந்த சிபிஎம்மும் இல்லை. அதனால் பல சகோதரிகள் இன்னும் சிரமப்பட்டு கிடக்கிறாங்க. பல பெண்கள், பட்டியல பெண்கள் வீட்டு வேலையில் இதே போன்று கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க. இன்னொரு 3 மாதம் கழிச்சு இதே மாதிரி இந்த செய்தி நீங்கள் annamalai ட்வீட் போடுறாரு, annamalai செய்தியாக்குறாரு. திமுக
பாஜகவிலையும் இது மாதிரி கொத்தடிமைகளாக இருப்பாங்க இல்லையா?
எல்லா கட்சியிலும் இருக்கு இந்த செய்தி.
இல்லை,
இப்போ annamalai திமுகவே annamalai ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி எடுத்து போடுறாரு. இது பெருசாகுது. அப்போ annamalai தான் இப்போ எதிர்கட்சி, annamalai தான் நீதிமன்றம், annamalai தான் டிஜிபி. annamalai கிட்ட போய் சொன்னால் செய்தி நடக்கும்.
தமிழக முதலமைச்சர் சமத்துவத்தை பற்றி தான் பேசுகிறாரு.
சமத்துவம் இல்லையே. நீங்கள் கருணாநிதி பல்லாவரம் எம்எல்ஏ இதை கடந்து நீங்கள் கைது செய்யப்பட்டிருக்கணும். கருணாநிதியுடைய மகனும் மருமகளும் அந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி, இன்றைக்கி வந்து பொண்ணு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கலையே. காவல்துறை நீங்கள் விசாரிக்கப்பட்டதுன்னா நீங்கள் காவல்துறைக்கு போய் புகார் கொடுத்தோட முடிஞ்சு போச்சு.
விசாரிக்கப்பட்டதா? ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணை நீங்கள் ஒரு நேரம் என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஹோமுக்கு கொண்டு போய் விட்டுருக்கணும். ஒரு ஹோமில் இருந்து ஹோமில் அரசு தரப்பை தவிர யாரும் சந்திக்கக்கூடாது. கட்ட பஞ்சாயத்து பார்ட்டிக்கு கட்சிக்காரன், ஊர் தலைவன் சந்திக்க விடாமல் ஹோமில் நீதிமன்றத்துடைய பொறுப்பில் விட்டுருக்கணும். இப்போ அப்படி இல்லை. அந்த குடும்பம் கடுமையாக நிர்பந்தப்படுத்தப்படுகிறது. எதுக்கு? வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
இப்போ இதுக்குன்னு ஆணையம் இருக்குல்ல சார், எஸ்சி எஸ்டி ஆணையமெல்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஒன்றும் பண்ண தூங்கிட்டு இருக்காங்க, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காங்க. கருணாநிதி வீட்டு பிரச்சனைன்னு சொன்னோடனையும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காங்க. ஆளுங்கட்சி ஆதரவாக நீங்கள் எந்த ஆணையும் தலையிடலை. நீங்கள் நீதி ஆட்சி மாறினோடனையும் நீதிமன்றத்துக்கு ஏபிபி பிபி எல்லாருமே ஆளுங்கட்சி சார்ந்த வழக்கறிஞர்கள் வந்துடுவாங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டவனுக்கு ஆளுங்கட்சி எப்படி வாதாடுவாங்க? வாதாடுவதே இல்லை. ஆளுங்க ஐயா முன்னால் இருந்த வழக்கறிஞர் அவர் வாதாட மாட்டாரா? ஏன்? அப்போது சட்டம் தன்னுடைய கடமை செய்வதில்லை. ஆளுங்கட்சினா அது பின்வாங்குது. யார் ஆளுங்கட்சியாக மாறினாலும் சட்டம் தடுமாறுது. பல பட்டியல பெண்களுக்கு நீதி கிடைப்பதே இல்லை. இதுதான் பழமையாக அந்த திராவிட ஆட்சியில் நடந்துட்டு வருது. இதுவும் ஒரு உதாரணம்.
அப்போது திராவிட ஆட்சியில் வந்து இன்னும் கொத்தடிமைகள் கலாச்சாரம் இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
பெரிய பண்ணையார்களே ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். அதாவது பட்டியலின மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட இயக்கத்தை தந்தை பெரியார் ஆரம்பித்தார். ஆனால் இப்போ இந்த அதிகாரம் வந்த பிறகு அதிகாரம் பட்டியலின மக்களுக்கு எதிரானவர்கள் கைக்கு போயிடுச்சு. பட்டியலின மக்கள் பட்டியலின மக்களாகவே தொடர்கிறார்கள். இதுதான், எந்த மாற்றமும் நடக்கலை. சமூகம் மாற வேண்டிய தேவை இருக்கிறது.
பார்ப்போம் சார், மக்கள் இந்த வழக்கை நல்லா உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கு நீர்த்து போகுதா இல்லை நீதி கிடைக்க போகுதான்னு பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரத்துக்கு பெறத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.